அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழக்க வழக்கம். இந்த பழக்க வழக்கத்தினால் நம்ம இழப்பது என்ன, பெறுவது என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பெரும்பான்மையான மக்கள் பழக்க வழக்கத்திலிருந்து விடுபட முடியாமல் நிறையா வாழ்க்கைக்கு பெற வேண்டிய இயற்கை பிரபஞ்சத்திலிருந்து நம்ம பெறக்கூடிய நிறைய விஷயங்களை தன்னுடைய பழக்க வழக்கத்தை மாற்ற முடியாத காரணத்தினால அவங்க அதை இழந்துட்டு நிற்கிறாங்க. இந்த பழக்க வழக்கம் எப்படி நம்மை வாழ்விலிருந்து நாம் உயர்நிலைக்கு செல்வதற்கு தடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். உதாரணமாக ஒரு கதை ஒன்று சொல்கிறேன். ஒரு ஊரிலே ஒரு முதியவர் இருந்தார். அந்த முதியவர் அவர் வாழ்நாளை கழிப்பதற்காக அவர் காட்டுக்கு சென்று விறகு வெட்டி அதை கரியாக்கி அதன் மூலம் வரும் வருமானத்தில் அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் காட்டுக்கு சென்று விறகு வெட்டுகின்ற பொழுது அந்த வழியே வந்த மன்னர் அவரை பார்த்தார். இந்த தள்ளாடாத வயதில் ஏன் நீங்கள் இப்படி விறகு வெட்டுகிறீர்கள் என கேட்டார். மன்னா, எனக்கு ஆதரவென்று யாரும் இல்லை, அதனால் நான் விறகு வெட்டி பிழைக்கிறேன் என்று சொன்னார். இந்த தள்ளாடாத வயதில் நீங்கள் ஓய்வெடுக்க வேண்டும், இனிமேல் நீங்கள் விறகு வெட்ட வேண்டாம். உங்களது பெயரிலே நான் ஒரு அரை ஏக்கர் தேக்கு மர தோப்பை எழுதி வைக்கிறேன், அதை வைத்து நீங்கள் பிழைத்து கொள்ளுங்கள் என்று கூறினார். அதை கேட்ட அந்த பெரியவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். சில காலங்கள் கழித்து அந்த வழியே வந்த மன்னர் அந்த பெரியவரை பார்க்க நேரிட்டது. என்ன பெரியவரே, இப்பொழுது நன்றாக இருக்கிறீர்களா? விறகு எதுவும் வெட்டவில்லையே என்று கேட்டார். இல்லை மன்னா, இப்பொழுதும் விறகுதான் வெட்டி கொண்டிருக்கிறேன். அதை விட்டால் எனக்கு வேறு பிழைப்பு ஏது என்று சொன்னார். என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டார். ஆமாம் மன்னா, நீங்கள் கொடுத்த அரை ஏக்கர் தேக்கு மரத்தோப்பை நான் 6 மாதம் பயன்படுத்தினேன். அழகாக எல்லா மரங்களையும் வெட்டி அதனை சுட்டு கரியாக்கி விற்றுவிட்டேன் மன்னா. இப்பொழுது அது தீர்ந்து விட்டது. அதனால் மறுபடியும் இப்பொழுது வேறு இடங்களிலே சென்று மரம் வெட்டி கரியாக்கி அதை விற்பனை செய்கிறேன் என்று கூறினார். ஐயா, ஏன் இப்படி செய்தீர்கள்? என்ன ஒரு அறியாமையில் இருந்திருக்கிறீர்கள் என்று மன்னரே தன்னைத்தானே நொந்து கொண்டு சென்று விட்டார். உண்மையில் இவர் தன்னுடைய பழக்க வழக்கத்திலிருந்து மீளவில்லை. அந்த அரை ஏக்கர் தோப்பை எப்படி அவர் பயன்படுத்தி இருக்கலாம்? தேக்கு மரத்தை ஒரு மரத்தை விற்றாலே அவருக்கு தேவையான பணம் கிடைக்கும். இதிலிருந்து என்ன தெரியுது? எவ்வளோ பெரிய வாய்ப்புகள் கிடைத்தாலும் அதனை முறையாக பயன்படுத்த தெரிய வேண்டும். தன்னுடைய பழக்க வழக்கங்களை விட்டுவிட்டு புதிய வாய்ப்புகள் வருகின்ற பொழுது அந்த வாய்ப்பில் கிடைத்த அந்த வாய்ப்பில் அந்த சந்தர்ப்பத்தை எப்படி நாம் பயன்படுத்துவது என்று சிந்திக்க வேண்டும். அதை ஒத்த நபர்களோடு ஒத்த கருத்துடையோடு கலந்து ஆலோசிக்க வேண்டும். நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.